ஆயக்குடி பேரூராட்சியில் மக்களுடன் முதல்வர் முகாம் நிகழ்ச்சியை பழனி சட்டமன்ற உறுப்பினர் ஐ பி செந்தில்குமார் தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே உள்ள ஆயக்குடி பேரூராட்சிக்கு உட்பட்ட பதினெட்டு வார்டுகள் மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கு மக்களுடன் முதல்வர் முகாம் நிகழ்ச்சி ஆயக்குடி பேரூராட்சி சார்பாக ஐடிஓ மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. இதில் பேரூராட்சித் தலைவர் மேனகா ஆனந்தன், துணைத் தலைவர் சுதாமணி கார்த்திகேயன், ஆயக்குடி பேரூர் கழக செயலாளர் சின்னத்துரை, வட்டாட்சியர் பழனிசாமி, காவல் ஆய்வாளர் செல்வகுமாரி மற்றும் பதினெட்டு வார்டு கவுன்சிலர்கள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டு மக்களுடன் முதல்வர் முகாம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இம்முகாமில் பொதுமக்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளும் ஏற்பாடு செய்யப்பட்டு தொடர்ந்து அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் தங்கள் துறை சார்பாக பொதுமக்களின் குறைகளை மனுக்களாக பெற்று தீர்த்து வைத்தனர்.